வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் இன்று, அதாவது 25/5/2025 காலை கூடன்குளம் கிழக்கு தெரு பாண்டி அவர்களின் பேத்தியும் திரு ஜெயக்குமார் கூடன்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் திரு ஜெயக்குமார் அவர்களின் மகளுமான ஜெய்ஷ்ணவி அவர்களின் பூப்புனித நீராட்டு விழா கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த விழா தொடங்குவதற்கு முன்பதாக கூடன்குளத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு 101 சீர்தட்டுக்கள் மற்றும் Yamaha Scooter, ஆட்டு கிடா ஒன்று என 3 தாய்மாமன்கள் கிழக்கு பஜார் அதிர பைபாஸ் ரோடு வழியாக செண்டை மேளம், கொட்டு மேளம், வான வேடிக்கைகள் முழங்க தாய்மாமன்கள் 3 பேர் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர், உறவினர்கள், நட்புகள், சொந்தங்கள், நண்பர்கள் என அனைவரும் ஊர்வலமாக அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்து தன்னுடைய மருமகளுக்கு தாய்மாமன் சீரை வழங்க வந்த காட்சியைத்தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் ஜெய்ஷ்ணவிக்கு வழங்கிய 101 சீர்தட்டுகள் விழாவை பார்க்கலாம். இப்போது இந்த விழாவை இசையோடு பாருங்கள். விழாநாயகி ஜெய்ஷ்ணவியை வாழ்த்துங்கள். மேடம் கேட்பது மருமகளுக்கு சீர்கொடுக்கும் தட்டுக்கள் ஒரு டெம்போவில் வந்து இறங்க, உறவினர்கள் ஒரு பேருந்தில் வந்து இறங்க கிழக்கு பஜாரே கலகலத்தது.
இப்போது மண்டபத்திற்கு வந்துவிட்டோம். ஏதோ மண்டபத்திற்குள் அனைத்து ஜெயக்குமாரின் நண்பர்கள், உறவினர்கள் ஒரே கலர் வேஷ்டி சட்டையில் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். மண்டபம் ரொட்டில் தாய்மாமனின் ஊர்வலமும் வந்துவிட்டது. இன்னும் சில நொடிகளில் மண்டபத்திற்குள்ளே வந்து விடுவார்கள். ஜெயக்குமாரின் நண்பர் திரு ஜெகதீஷ் அவர்கள் அவர்களுக்காக மண்டப வாயிலில் காத்து கொண்டிருக்கின்றார். இதோ நமது உள்ளாட்சி முரசு செய்தியாளர் கூடன்குளம் வினீஷ் ராஜா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மொத்த கூட்டத்துக்கு பெருமை இருக்கு.
இதோ மண்டபத்திற்குள் தாய்மாமன் குடும்பத்தினர் சீர் வரிசைகளுடன் வந்துவிட்டனர். 101 சீர் வரிசை தட்டுக்கள் மற்றும் ஒரு Yamaha Scooter மற்றும் ஆட்டு கிடா ஒன்று என அசத்தலான ஒரு தாய்மாமன் சீரை கொண்டு செண்டை மேளம் மற்றும் கொட்டு மேளம் மற்றும் வான வேடிக்கையுடன் கூடன்குளத்தையே அதிர வைத்து அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது தாய்மாமக்கள் குடும்பத்தினர் மண்டபத்திற்குள் நுழைந்து விட்டார்கள். மண்டப வாயிலில் திரு ஜெயக்குமார் அவர்கள் குடும்பத்தினர் தாய்மாமா குடும்பத்தை வரவேற்க ஆரத்தி தட்டுடன் காத்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று தாய்மாமன்களுக்கும் திலகமிட்டு சந்தனமிட்டு அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்று அழைத்து சென்று மேடையில் இருக்கும் அவர்களுடைய மருமகள் ஜெய்ஷ்ணவிக்கு அவர்கள் கொண்டு வந்த சீரை கொடுப்பதற்காக அவர்களை மண்டபத்திற்குள் அழைத்து செல்வார்கள். வாருங்கள், நாமும் பார்க்கலாம்.
மண்டபத்திற்குள்ளும் தாய்மாமன்கள் வருகையை வரவேற்க சிறப்பான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். வான வேடிக்கை முழங்க சீர்தட்டுகளுடன் அவர்கள் வரும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்போது மேடையில் ஜெய்ஷ்ணவி அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் அமர்ந்திருக்கும் மேடையில் போய் மூன்று தாய்மாமன்களும் தாங்கள் கொண்டு வந்த சீரை மருமகளுக்கு பரிசாக கொடுப்பார்கள். அதன் பிறகு தாய்மாமன் பட்டை உடுத்தி வந்த பிறகு பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறும். நாம் அடுத்த வீடியோவில் தாய்மாமன்கள் ஜெய்ஷ்ணவிக்கு சீர் வழங்கும் காட்சியை அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். ஜெய்ஷ்ணவியை வாழ்த்த முன்னாள் ராதாபுரம் தொகுதி எம்எல்ஏவான மைக்கேல் ராயப்பன் வந்திருந்து உற்றார் உறவினரோடு இணைந்து ஜெய்ஷாவோடும் இணைந்து வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இணைநேயர்களே, இந்த கூடன்குளம் கிழக்கு பஜார் பைபாஸ் ரோடு, 4 முக்கு ரோடு, அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபம் என அனைத்து மக்களையும் அதிர வைத்த கூடங்குளத்தின் மிகப்பெரிய 101 சீர்தட்டுகளுடன் வந்த தாய்மாமன் சீர்வரிசை விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, Koodankulam. நன்றி, நல்வணக்கம்.